தான் ஒன்றரை மணி நேரமா நாங்கள் உள்ளே தான் சுற்றி சுற்றி வந்துருக்கோம். இன்னும் வெளியே போன பா பாடம் கிடையாது.
வேலைக்கு போய் பாதிப்பு கம்மி உள்ள சேர்க்க மாட்டாங்க. பத்து மணி மேலே தான் உள்ள அலௌட் பண்ணுவாங்க.
இங்க ஏறணும், ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லி அங்க இறக்கி விட்டாங்க. அங்க இருந்து மறுபடியும் இங்க கொண்டு வர்றாங்க.
ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது.
அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கு சார்.
நைட்டுக்கு நான் வண்டிக்கு போகிறதுக்கு இப்போ எட்டு மணிக்கு வந்து கிளம்பி வந்து இப்போ தான் பார்க்குறேன் பஸ் ஸ்டாண்டை. இங்கேங்கிறாங்க அங்கேங்கிறாங்க, யாரும் சரியான ஒரு பதில் கொடுக்கல. எந்த பிளாட் பார்த்தா புதுக்கோட்டை வண்டி நிற்கும்னு தெரியல. இங்கே வந்து கேட்டாக்கா அங்கே போங்கங்கிறாங்க, அங்கே போனாக்கா இங்கே வாங்கங்கிறாங்க.
இறக்கி விட்டு ஏடிஎம் தேடுறேன், ஏடிஎம் கிடையாது உள்ள. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
அழகாக கோயம்பேடுலேயே இருந்தால் பிரச்சனை இல்லை. சென்டர் ஆஃப் சிட்டியை விட்டு இங்கே வந்து இது பண்ணுறது அவங்களுக்கு பெரிய ட்ராபேக்கு தான் இது. அது பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இவங்க ஓப்பன் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை.
Koyembedu வந்து சென்ட்ரல் பிளேஸு அப்படிங்கும்பொழுது மணலி எண்ணூர் இந்த பக்கம் இருந்தவங்கெல்லாம் வந்து ஆட்டோ பிடிச்சி காரை பிடிச்சி வசதியாக வந்து கோயம்பேட்டில் இறங்கிடுவாங்க. இப்போ அந்த வாய்ப்பு கிடையாது. அங்கேருந்து இப்போ நான் பாருங்கள், காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனேன் வண்டிக்கு போகிறதுக்கு. இப்போ எட்டு மணிக்கு வந்து கிளம்பி வந்து இப்போ தான் பார்க்குறேன் பஸ் ஸ்டாண்டை. இங்கேங்கிறாங்க அங்கேங்கிறாங்க, யாரும் சரியான ஒரு பதில் கொடுக்கல. எந்த பிளாட் பார்த்தா புதுக்கோட்டை வண்டி நிற்கும்னு தெரியல. அதுக்கே வந்து ரெண்டு ஹவர் அலையணும். பஸ்ஸு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறது ரெண்டு ஹவர் அலையணும். வர்றதுக்கு ஒரு மூணு மணி நேரம்.
இங்க இருந்து ஐயா?
போரூர்லேருந்து போரூர்லேருந்து வர்றதுக்கு மூணு மணி நேரம்னாக்கா எண்ணூறு மணலியிலேருந்து வரவங்களாம் எத்தனை மணி வரும்? எவ்வளோ கஷ்டம். Koyembedu சென்ட்ரல் பிளேஸாக இருந்துச்சு, போனோம் வந்தால் வண்டி ஏறணும் வசதியாக இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து வராங்காட்டி இப்போ இங்கே இந்த பக்கம் வந்து கூடுவாஞ்சேரி பக்கம் உள்ளவங்க எல்லாம் வந்து ஏறிடுவாங்க. அங்கேருந்து மூணு வருஷம் வந்தால் வண்டி இருக்காது, எல்லாம் ஃபுல்லாக போயிடும். ஒரு சீசனில் தீபாவளி பொங்கல்னாக்கா எங்களுக்கு வண்டி கிடைக்காது போகிறதுக்கு, ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட இப்போ நீங்க புதுக்கோட்டை போக போறேன்றீங்க.
ஆமாம்,
போய் இங்க கிளாம்பாக்கம் வர்றதுக்கு மட்டும் எவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் எடுத்துக்கு?
எனக்கு நாலு மணி நேரம் ஆகுது சார்.
ம். இங்க இருந்து பஸ்ஸு கரெக்டாக இருக்கா?
ஐயப்பா
கோயம்பேட்டில் கிடைக்கிற மாதிரி பஸ் கிடைக்குதா?
இல்லை, எப்போவாவது எப்போவாவது ஒரு வண்டி தான் வருது, கே கிளம்ப வண்டி.
ம். பஸ்ஸுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க? ம்.
மற்றதெல்லாம் வந்து சும்மா பர ஃபார்மாலிட்டிக்கு எப்போவுக்கு ரெண்டு விட்டுருக்காங்க. ஆறு ஹவர் அஞ்சு ஹவருக்கு ஒரு வண்டி வர்றதுக்கே தாழ்ச்சி போகுது. நான் வயசு இப்போ நான் வயசானவன், கேளாக வருது. நான் வந்து உட்காந்துட்டு இருப்பேன், அலைய முடியாது இருக்குது. கேட்டாக்கா சரியான பதில் இல்லை. புதுக்கோட்டை வண்டி எங்கே நிற்கும்னு கேட்டாக்கா திருச்சி போய் மாறி போப்பா, அது நமக்கு தெரியாதா திருச்சி போய் மாறி போகிறதுக்கு?
இப்போ பிளாட்ஃபார்முக்கு கரெக்டாக சொல்கிறாங்களா?
ரொம்ப கஷ்டமாக.
முதல்ல ஆறாவது போங்க, அஞ்சாவது போங்க, அந்த மாதிரி என்ன?
அது சொன்னாங்க. இங்கே வந்து கேட்டாக்கா அங்கே போங்கங்கிறாங்க, அங்கே போனாக்கா இங்கே வாங்கங்கிறாங்க. ஆனால் மேலே போர்டை பார்த்தாக்கா எல்லாம் திருச்சி திருச்சி இருக்குது, புதுக்கோட்டை போர்டை காணும். புதுக்கோட்டை போர்டு இருந்தாக்கா நம்ம கரெக்டாக சரி புதுக்கோட்டை போட்டிருக்கோம் அங்கே தான் நிற்கும் அப்படின்னு மாறலாம். புதுக்கோட்டைங்கிற பேரே இல்லை.
ஆக்சுவலாக நான் வந்து சேலம் இப்போ ட்ராவல் பண்ணணும். கோயம்பேட்டில் பஸ் ஏற போகணும், அங்கே பஸ் இல்லைன்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து விட்டாங்க. இங்கே கொண்டு வந்து வெளியில் வெளியில் விட்டுட்டாங்க. அங்கேருந்து இன்னொரு பஸ் பிடிச்சி அவங்க ஃப்ரீ பஸ்ஸுன்னு கொண்டு வந்து உள்ளே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு ஏடிஎம் தேடுறேன், ஏடிஎம் கிடையாது உள்ள. மெயின் வந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பைசா எடுக்கணும், உள்ளே வந்து ஏதாவது தேவைகள் வாங்கணுன்னாக்கா பைசா எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பஸ்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் இங்கே வந்து போகிறது ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க இந்த ஸ்பாட்டில். நான் வந்து ஒன் ஹவர் ஆக போகுது. ஒன் ஹவர் ஆயிடுச்சிங்களாம்மா? ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பஸ் எங்களுக்கு கிடைக்கல. ஏசி பஸ் நாங்கள் நார்மல் அவங்ககிட்ட கேட்டதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஒரு வண்டி, ஒன் ஹவருக்கு ஒரு வண்டி தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசுகிறாங்க. எதுவுமே சரி வர அந்த இடத்துல நம்ம நினைச்ச விஷயங்கள் எதுவுமே எதிர்பார்த்து வருவோம் இல்லைங்களா, அது எதுவுமே பஸ் ஸ்டாண்டில் வர்றது ஈஸியாக போகிறது எதுவும் கிடைக்கல. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
அதான் நான் இப்போ இது வந்து டிராஃபிக் குறையும்னு சொல்லியிருக்காங்க, ஈஸியா போகலாம் அப்படின்னு இருக்காங்க.
டிராஃபிக்கும் டிராஃபிக்கும் இதுக்கும் எந்த ச கிடையாது கிடையாது.
உண்மையாவே அந்த இது அட்டைன் ஆயிருக்கா?
டிராஃபிக்கும் அதுக்கும் எந்த ஒரு சமம். அங்கே பஸ் ஏறினா கூட அங்கேருந்து கொண்டு வர பஸ்ஸே ஒன் ஹவர் ஆகுது இங்கே வர்றதுக்கு. அப்புறம் இங்கே வந்து இன்னும் ஒன் ஹவர் இங்கே உட்காந்துருக்கோம். திரும்ப இங்கேருந்து நாங்கள் வந்து அஞ்சு ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் ட்ராவல் டைம் மட்டுமே எங்களுக்கு சேலம் போகிறதுக்கு. இது எங்களுக்கு வந்து ஒரு செவன் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் போயிடுவாங்க.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரத்துல சேலம் போயிடுவீங்க?
இப்போ த்ரீ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் போகிறோம் இப்போ இங்கேருந்து.
இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அடிப்படை தேவைகள் ஏதாச்சும் இருக்கா?
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும். ஆனால் இவ்வளோ தூரம் வந்து பஸ் பிடிச்சி ஏறணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த சாப்பாடு ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கு?
கிடையாதுங்க, எதுவும் கிடையாது. ஏடிஎம் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. சாப்பாடுலாம் வந்து ரிச் பீப்புளுக்கு தான் வந்து சாப்பாடு செட் ஆகும். நார்மல் பீப்புளுக்குலாம் வந்து நார்மல் பீப்புளுக்கு இங்கே சாப்பாடுலாம் கிடையாது. இங்கே அது ரொம்ப கஷ்டம். அவுட்டரில் தான் போகணும்னு சொல்கிறாங்க. வெளியில் போகணுன்னா வெளியிலாம் ஒரு கிலோமீட்டர் போகணுமாமே, அங்கே போனால் தான் நம்ம நார்மல் சாப்பாடே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இங்கே இருந்தால் கொஞ்சம் எல்லாருக்குமே சௌகரியமாக இருக்கும்.
ஜனங்களுக்கு வந்து இது வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட் கிடையாது. அழகாக கோயம்பேடுலேயே இருந்தால் பிரச்சனை இல்லை. சென்டர் ஆஃப் சிட்டியை விட்டு இங்கே வந்து இது பண்ணுறது அவங்களுக்கு பெரிய ட்ராபேக்கு தான் இது. அது பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. எல்லாம் நான் இப்போ நான் ஆவடிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து டைமிங்கு தான் பஸ் இருக்குது. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கே டூ ஹவர்ஸ் ஆயிடுது. இதே அந்த டூ ஹவர்ஸ்னால் நான் Koyembedu போயிருந்தேன்னா இதில் பஸ் ஏறி வந்துட்டு இருக்கலாம்.
அடிப்படை வசதி என்னென்ன தேவைண்ணா இங்கே கிளம்ப?
இதுக்கு அடிப்படை வசதின்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்களாம் வந்தால் இவ்வளோ தூரம் இவ்வளோ லாங்கில் இருக்கக்கூடாது. ஒன்று அவங்க அந்த சிட்டி பஸ் இந்த முன்னாடி எடுத்து வந்து வச்சுருந்துருக்கணும். இது ரொம்ப லாங்கில் இருக்குது. லாங்கில் இருக்கும்போது ப்ராப்ளம் தான் அது. வயசானவங்களாம் எப்படி போவாங்க வருவாங்க? இவங்க பேட்டரி வண்டி இங்கேருந்து போனேன் இவன் கரெக்டாக சார்ஜ் அப்பில் ஃபஸ்ட்டு இருந்தால் பரவாயில்ல. பேட்டரி வண்டி இப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. வயசானவங்களாம் அங்கேருந்து வரணும்ல, நடந்து வரணும்ல. ஏதோ நம்மளாம் நான் யங்ஸ்டர்னா நடந்து வந்துடுவாங்க போயிடுவாங்க. இவங்க வயசானவங்க அங்கேருந்து வர முடியாது. ஃப்ரீ பஸ்ஸுன்னு பார்த்தா அவங்க விட்டுருக்காங்க, அவ்வளோதான் ஒன்றும்.
நான் வந்து சொந்த ஊர் வந்து மேலனிக்குழி, அதுதான் மீன் சிட்டி பக்கம் இருக்குங்க. நான் போரூர்லேருந்து என் பொண்ணு வீட்டுக்கு பார்த்துட்டு வந்தேன். எனக்கு போரூர்லேருந்து கிண்டிக்கு பஸ் இறங்கினோடனே சரி எங்கே கிண்டிலேருந்து பஸ் கிடைக்க ட்ரெயினில் தான் ஏறணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக எயிட்டீன் ஏ கிளாம்பாக்கம் கொண்டாந்து விட்டாங்க. கிளாம்பாக்கம் விட்ட உடனே டவுன் பஸ்ஸில் விட்டாங்க. அங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸு அப்சல் பஸ்ஸுக்கு அழகாக கொண்டாந்து விட்றாங்க. நல்லா சுத்த பத்தமாக இருக்குது, எல்லா வசதியும் இருக்குங்க.
பஸ் பார்க்க ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருக்கு?
பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப பெருமைக்க மாரி தான் இருக்குது. நல்லா நீட்டாக எங்கே பார்த்தாலும் டாய்லெட்லாம் சுத்தமாக இருக்குது, டீ கடைலாம் சுத்தமாக இருக்குது. மக்கள் வந்து சுத்தமாக பயன்படுத்திக்கணும்.
மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் நல்லா நல்லா இருக்கும் இருந்தோம். ஆனால் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இப்போ அந்த டவுன் பஸ் இறங்கி நடக்கணும், பயப்பட வேணாம். நேராக நீங்கள் வந்து அவங்களே டவுன் பஸ் வச்சுருக்காங்க, அழகாக ஃப்ரீ இது பேட்டரி பஸ் இருக்குது, அழகாக அழகாக வரலாம்.
புதுப்பாக்கத்துக்கு வேலைக்கு போனாங்க. பட்டர்ஃப்ளை கம்பெனியில் வேலை செய்கிறோம், புதுப்பாக்கத்தில் வேலை செய்கிறோம். அஞ்சே முக்கால் மணிலேருந்து உள்ள கிளம்பக்கம் வந்து பஸ் ஸ்டாண்ட் உள்ள வந்து ஒன்னே கால் வரும் நாங்கள் சுற்றி வரோம். உள்ள எதுவும் போட்டாங்க, போட்டு சார் அப்படியே அமுச்சு விடல, இல்லை அப்படியே அமுச்சு விடல. இப்போ மறுபடியும் சுற்றி சுத்த விட்டு வராங்க. நாங்கள் சுற்றி பார்க்க வந்து நாங்கள் எதுக்கு நாங்கள் காலையில் வேலைக்கு வேலைக்கு போய் பாதிப்பு கம்மி உள்ள சேர்க்க மாட்டாங்களே.
வேலைக்கு போக என்ன பாதிப்புனா?
பத்து மணி மேலே தான் உள்ள அலௌட் பண்ணுவாங்க. போனால் ஆறு மணிலாம் உள்ள போயிருந்தோம்.
ம் இப்போ சம்பளம் எதனா குறையுமா அதனால?
இப்போ இத்தனை மணி போய் நாங்கள் என்ன பண்ணாங்க? ஆமாம், சேலரி கம்மியாகும்.
ம்
இப்போ எங்களுக்கு முந்நூறுபா நஷ்டம் எங்களுக்கு. இப்போ
இப்போ இந்த பஸ்ல எவ்வளோ நேரமா உட்காந்துக்கிறீங்க கிளாம்பாக்கத்துல?
ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகுது.
இந்த பஸ்ஸுக்குள்ளேயே?
ஆமா, ரெண்டு மணி நேரம் ஆகுது. சுத்தி சுத்தி வந்து உள்ளே போய் போட்டாங்க வண்டியை.
ஒன்றரை மணி
ம் எங்க முதல்ல எங்க போச்சு?
வண்டியை பஸ் உள்ள உள்ள
கிராமத்துல இருந்து உள்ள வரலாம். ஒன்றரை மணி நேரமா நாங்கள் உள்ளே தான் சுற்றி சுற்றி வந்துருக்கிறோம். இன்னும் வெளியே போன பா பாடம் கிடையாது.
ம்
நாங்கள் எத்தனை மணிக்கு நான் க கம்பெனிக்கு போகிறது?
இப்போ நீங்க எங்க இருந்து பஸ், எந்த ஊர்ல பஸ் ஏறுனீங்க? இப்போ தாம்பரத்துல ஏறி ம்
ஆமாம்,
தாம்பரத்துல வந்து
ம் இப்போ எங்க போக போறீங்க?
புதுப்பாங்க நாங்கள் போனோம்.
புதுப்பாக்கம் போனோம் நாங்க.
ம்
புதுப்பாக்கம் போனோம்.
புதுப்பாக்கம் போனோம், வேலைக்கு போனோம் நாங்க.
ம்
இப்போ போகிறது மணி இப்போ ஒம்பது மணி தான் உள்ள அலோடு.
ஒன்னே முக்கால் வரை நாங்கள் உள்ளே சுற்றி கிடக்குறோம்.
நார்மலா கிளாம்பாக்கம் எல்லா டைம்ல போனா எவ்வளோ நேரத்துல போயிருப்பீங்க?
நாங்கள்
ஹாஃப் அன் ஹவர்ல போயிட்டோம்.
ம் ஆனா பஸ்ல எவ்வளோ நேரம் இப்போ?
ஹாஃப் அன் ஹவரில் போயிடும். ஒன்றரை மணி நேரமாக உள்ளே சுற்றி சுற்றி வந்துருக்கோம்.
பஸ்ல ஒன்னே முக்கால் வரை ஒன்று ஒன்றரை மணி நேரம் நிற்கிறோம்.
முதல்ல இப்போ இந்த பஸ் எங்கெங்கெல்லாம் போச்சு கிளாம்பாக்கத்துல?
உள்ள பஸ் ஸ்டாண்ட் உள்ள போய் உள்ள போயிட்டு உள்ள ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுச்சு.
உள்ளே போயிட்டு மறுபடியும் கட் பண்ணி.
உள்ள ஹாஃப் அன் ஹவர் நிப்பாட்டு மதியம் சுத்த விட்டு வெளியே வரதுன்னு பார்த்தா மதியம் சுத்த விட்டுட்டு வராங்க வண்டியை.
கிளாம்பாக்கத்துல ஏறுனீங்க பஸ் ஸ்டாப்ல எவ்வளோ நேரமா உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுங்க.
ம்
சார் இங்கே ஏறணும், இங்கே ஏறணும், ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லி அங்கே இறக்கி விட்டாங்க.
ம்
அங்கேருந்து மறுபடியும் இங்கே கொண்டு வர்றாங்க.
ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது.
இப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கு சார்.
இப்போ
இப்போ வந்து நான் தாம்பரம் போகணும். தாம்பரம் போய் அங்கே சென்ட்ரலுக்கு ட்ரெயினை பிடிக்கணும். அங்கேருந்து போகணும் பாரு. இங்கேயே ஒரு ஒரு மணி நேரம் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறோம்.
இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயே வேணா?
இங்கேயே இங்கேருந்து ஃப்ரீ பஸ்ன்னு அங்கே கொண்டு போனாங்க.
ஆமாம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு மணி நேரம்.
ம்
அங்கேருந்து மறுபடியும் இங்கே கொண்டு வர்றாங்க. இந்த டிராஃபிக் கடந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரம், உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு மட்டும்.
சரி.